இல்ல இல்ல, என்ன பண்ற? இங்க எல்லாம் சேர்ந்து நின்னுடலாம். உயிர் இழந்திருக்கிறார்கள் என்கிற தகவல் கேட்டு அதிர்ச்சி அடைந்தோம். காஞ்சி மகா பெரியவருடைய அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பிலே இன்றைக்கு கூட்ட நெரிசலில் உயிர் இழந்தோருக்கு, அவங்க யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதெல்லாம் அடுத்த விஷயம். நிறைய 5க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இறந்திருக்கிறார்கள், பெண்கள் இறந்திருக்கிறார்கள் என்ற செய்தி கேட்டு அதிர்ச்சி அடைந்தோம். மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் அவருடைய ஆத்மா சாந்தி அடையவும், இது மாதிரி நம்முடைய விபத்துக்கள் இது மாதிரி இனிமேல் நடக்கக்கூடாது என்பதற்காகவும் சொல்லுகிற விதமாக மதுரையில் இருக்கிற மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பிலே அவருடைய ஆத்மா சாந்தியடைய குழந்தைகள், பெரியவர்கள் அனைவரும், பெண்கள் இணைந்து இந்த அஞ்சலியை நாங்கள் அவர்களுக்காக செலுத்துகிறோம். அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுத்து அவர்களுக்குரிய இழப்பீட்டுத் தொகையை நிறைய கொடுக்க வேண்டும் என்றும், மாநில அரசாங்கம் மட்டுமின்றி மத்திய அரசாங்கமும் உடனடி நடவடிக்கையில் ஈடுபட்டு உயிரிழந்தோர் குடும்பத்தை விடக்கூடாது என்பதாகவும் பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த மெழுகுவர்த்தி ஏற்றி அவருக்கு அந்த குடும்பத்தினருக்கும் இறந்தவர்களுக்கும் அவருடைய ஆத்மா சாந்தியடைவதற்கு எங்களுக்கு ஆழ்ந்த அஞ்சலி செலுத்துகிற விதமாக மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் இந்த மெழுகுவர்த்தி ஏற்றி அமைதியாக அனைவரும் கண்களை மூ கரூரில் நேற்று நடைபெற்ற அந்த நிகழ்விலே கூட்ட நெரிசலில் 40க்கும் மேற்பட்டோர் உயிர் இழந்திருக்கிறார்ங்கிற தகவல் கேட்டு அதிர்ச்சியுற்றோம். மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவருடைய அமைப்பான அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் உயிரிழந்தோர் ஆத்மா சாந்தியடையவும், ஏற்கனவே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற அந்த பொதுமக்கள் குணமாகி உடனடியாக வீடு திரும்ப வேண்டும் என்பதற்காகவும் இந்த பிரார்த்தனை மெழுகுவர்த்தி ஏற்றி பொதுமக்கள் சார்பிலே அஞ்சலி நடைபெற்றது. அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுத்து உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு உடனடியாக நிவாரணத்தை வழங்க வேண்டும் என்றும், அது மட்டுமன்றி ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டவர்களுக்கும் உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் அனைவர் சார்பாக, தமிழக மக்கள் சார்பில், உலக பொதுமக்கள் சார்பில் அன்பான வேண்டுகோளை விடுக்கிறோம். இது மாதிரி சம்பவங்கள் இனிமேல் நடைபெறக்கூடாது என்பதற்காக சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்றும், இந்த சம்பவம் எல்லோருக்கும் ஒரு பெரிய படிப்பினையாக இருக்கிறது என்றும், அரசியல்வாதிகளுக்கு மட்டுமல்ல, இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நடத்தவர்களுக்கும் இந்த சம்பவம் ஒரு பெரிய படிப்பினையாக இருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, அனைவருடைய ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல மகா பெரியவரையும் காமாட்சியையும் அன்னை மீனாட்சியையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
ஓம் சாந்தி.